தேர்தலுக்காக நடத்தக்கூடிய நாடகம் அப்படின்னு சொல்லி நிறைய கட்சிகள் எதிர்கட்சிகள் உங்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுக்கான பதில் என்ன?
ஆக தனிப்பட்ட முறையில் இந்த வன்னியர் வாழக்கூடாது, இந்த வன்னியர் சமூகம் கல்வி வேலை வாய்ப்பிலே முன்னேறிவிடக்கூடாது என்பதிலே மு க ஸ்டாலின் அவர் உறுதியாக இருக்கிறார். ஆகவே இந்த இனத்துடைய மிகப்பெரிய ஒரு துரோகி மு க ஸ்டாலின் அவர்கள்.
இப்போ நீங்கள் இனத்தோட துரோகி ஸ்டாலின், மு க ஸ்டாலின் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறீங்க. கடந்த வாரம் நடந்த ஒன்றிய செயலாளருடைய கூட்டத்தில் என்ன பேசுறீங்க? இந்த இனத்தோட துரோகி ஜி கே மணிட்டுங்க. ஜி கே மணி இந்த இனத்தோட துரோகியா இல்லை ஸ்டாலின் இந்த இனத்தோட துரோகியா?
நாகரிகத்தை கருத்தில் கொண்டுதான் அவ்வளோ நாகரிகமாக நான் வந்து
கூட்டி கொடுத்த அப்படிங்கிறது நாகரிகமான வார்த்தை ஆகுமா?
கூட்டி கொடுத்த இவன் ஜி கே மணியை போய் என்னமோ மறைமுகமா நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் சொன்னேன் நான். இப்பொழுதும் சொல்றேன், இந்த பொது வெளியில வெளிப்படையாக மேலும் நான் கூடுதலாக சிலதெல்லாம் சொல்ல வேண்டியது வரும்.
Voice Of Hema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய முன்னாள் எம்எல்ஏ திரு வேலுச்சாமி அவர்கள் நம்மளுடைய ஸ்டுடியோக்கு வாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றியும் இன்றைக்கு நடக்கக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றியும் அவருடைய கேட்க வேண்டிய நிறைய கேள்விகள் அவரிடமே கேட்கும். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு நடக்கிற இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது தேர்தலுக்காக நடத்தக்கூடிய நாடகம் அப்படின்னு சொல்லி நிறைய கட்சிகள் எதிர்கட்சிகள் உங்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுக்கான பதில் என்ன உங்களுக்கு?
அதாவது சமூக நீதியினுடைய பிறப்பிடம் இந்தியாவிலே தமிழ்நாடு தான் முதன்மையானது. அதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்கக்கூடாது. அதே போல் இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளெல்லாம் எங்களுடைய வழிகாட்டி தந்தை பெரியார் என்று தான் எல்லோரும் சொன்னார்கள். அந்த தந்தை பெரியார் அவர்கள் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் என்கின்ற கொள்கையை தான் காலம் முழுவதும் சாகுமுறை அவர் வந்து முழங்கி கொண்டிருந்தார். அதன் அடிப்படையிலே தான் மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த இடஒதுக்கீடு கோரிக்கை சமூக நீதி சம்பந்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வன்னியர் சங்கத்தை துவக்கி அந்த வன்னியர் சங்கத்தின் சார்பாக நடைபெற்ற அனைத்து மாநாடுகளிலும் பொதுக்கூட்டங்களிலும் அவர் கூறிய ஒரே ஒரு முக்கியமான கோரிக்கை, ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்து அந்த ஜாதிகளுக்குண்டான உரிய பங்கீடை சமூக நீதி அடிப்படையில் வேலைவாய்ப்பு, கல்வி, அரசியல், பொருளாதாரம் அனைத்திலும் பிரித்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் வன்னியர் சங்கத்தினுடைய முழு மூச்சியான கொள்கை. அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அரசியல் கொள்கையும் அதுதான்.
ஆகவே இன்றைக்கு எதிர்கட்சியை சொல்லுவதை போலலாம் இல்லை. நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே மருத்துவர் ஐயா அவர்கள் முதன் முதலாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும், எடுத்து அந்த ஜாதியினுடைய எண்ணிக்கைகளுக்கேற்ப சமூக நீதி, அதாவது அரசு அரசாங்க வேலைவாய்ப்பு, கல்வி, பொருளாதாரம், சமூக அனைத்திலும் சமூக நீதியை கடைப்பிடிக்க வேண்டும் என்பது தான் வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை.
அதை தேர்தல் நேரத்தில் இந்த பாமக கையில் எடுத்து தேர்தல் வந்து இன்னும் ஒரு மூன்று மாத காலங்கள் இருக்குது, அதுக்கு அந்த டைமில் பார்த்து இந்த போராட்டத்தை நடத்துவதற்கான அவசியம் என்ன? இந்த ஐந்து ஆண்டு காலமாக பாமக என்ன பண்ணுச்சு? சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்டு போராட்டம் நடத்துச்சா?
அதாவது வன்னியர் சங்கம் ஆரம்பித்த காலத்தில் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு இருபது சதவீதம் தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லி பல போராட்டங்கள், அதாவது மாநாடுகள், அகிம்சை வழியிலே போராட்டம், அறவழியிலே போராட்டம் எல்லாம் நடத்தி பார்த்து விட்டு தான் அதற்கு பிறகு ஒரு நாள் சாலை மறியல், ரயில் மறியல், ஏழு நாள் சாலை மறியல், இப்படி போராட்டங்களெல்லாம் நடத்த வேண்டிய ஒரு கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அப்படி அந்த ஏழு நாள் சாலை மறியல் போராட்டம் நடக்கின்ற பொழுது இன்றைக்கு சாதாரணமாக வனவிலங்குகளை, காக்கா குருவிகளை கூட சுடுவதற்கு சட்டத்தில் இடம் கிடையாது. ஆனால் இந்த சொந்த மண்ணின் மண்ணின் மைந்தர்களுக்கு எங்களுக்கு படிக்க வேண்டும், அரசாங்க பணியிலே எங்களுக்கு உரிய பங்கீடு வேண்டும் என்று கேட்டு போராடிய அன்னைக்கு இருபத்தோரு பேர் பேர்களை தமிழகத்தினுடைய காவல்துறை சுட்டு வீழ்த்தியது. ஆகவே அப்படி ஒரு அடக்குமுறையும் சமூக நீதிக்கு எதிரான ஒரு காட்டாட்சி நடைபெற்று கொண்டிருந்த இந்த காலகட்டத்தில் தான் தேர்தல் புறக்கணிப்பு நடைபெற்றது. ஆக அந்த தேர்தல் புறக்கணிப்பில் போராட்டம் செய்தது, சிறை சென்றது, துப்பாக்கி குண்டிலே இறந்து போனவர்கள் எல்லோரும் வன்னியர்கள் தான். வன்னியர்களுக்கு இருபது சதவீத தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்டோம். அதே நேரத்தில் திரும்ப திரும்ப மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னியது, ஜாதி வாரி கணக்கெடுப்பை எடுங்கள், யார் யார் என்னென்ன ஜாதி எத்தனை சதவீதம் இருக்கிறதோ அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடை கொடுங்கள் என்று தான் ஐயா கேட்டார். ஆனால் நாங்கள் வந்து ரெண்டு விதமான கோரிக்கை வைத்தோம். ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் வைத்த, அதாவது சட்டநாதன் கமிஷன், அம்பாசங்கர் கமிஷன் அவர்கள் கொடுத்த அந்த ஆய்வறிக்கையின் படியில் இடஒதுக்கீடை கொடுங்கள் என்று கேட்டோம். அல்லது இருபது சதவீத இடஒதுக்கீடு எங்கள் மக்கள் தொகைக்கேற்ப இருபது சதவீத இடஒதுக்கீடை கொடுங்கள் என்று கேட்டோம். அல்லது ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுங்கள் என்று கேட்டோம். இன்று வரை அது முறையாக நடக்கலை.
ஆனால் நீங்கள்
கருணாநிதி வந்து அன்னைக்கு வேறு வழியே கிடையாது கொடுத்தாகணுன்ற காலகட்டத்தில் இந்த போராட்டம் செய்த வன்னியர்களை ஏமாற்றி இருபது சதவீதத்தில் நூற்றி ஏழு ஜாதிகள், இடஒதுக்கீடு கேட்காத ஜாதிகள் எல்லாம் உள்ளடக்கி நூற்றி ஏழு ஜாதிகளுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தார். ஆனால் பெரும்பான்மையாக இருக்கிற இந்த சமூகத்திற்கு அந்த அவர் கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீட்டில் இந்த சமுதாயத்திற்கு போதுமான அளவுக்கு கல்வியிலையோ வேலை வாய்ப்பிலையோ எந்த முன்னுரிமையும் கிடைக்கவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியில் நடக்கிற இந்த உட்கட்சி பிரச்சனைக்காகத்தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து தன்னோட தொண்டர்களை தன் பக்கம் வைத்துக் கொள்கிறதுக்காக இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடத்துகிற ஒரு நாடகம் அப்படின்னு சொல்கிறாங்க எதிர்கட்சியெல்லாம். குறிப்பாக எம்ஆர்கேவே சொல்கிறாரு தான் சொந்த சாதி.
பாட்டாளி மக்கள் கட்சியில் நடைபெறுகிற உட்கட்சி பூசலுக்கும் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்கின்ற கோரிக்கை என்பது நாங்கள் நாற்பத்தைந்து ஆண்டுகளாக வைத்து போராட்டம் செய்யக்கூடிய ஒரு கோரிக்கை. இது திட்டமிட்டு திராவிடம் என்கின்ற பெயரில் சிறுபான்மை சமுதாயத்தை எண்ணிக்கையிலே உள்ளக்கூடிய ஆட்சியாளர்கள் திட்டமிட்டு பெரும்பான்மை சமுதாயத்தை ஏமாற்றப்பட வேண்டும் என்பதற்காகவே இன்றைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்காமல் திட்டமிட்டு முதலமைச்சராக இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசாங்கத்துக்கு தான் அதிகாரம் என்று அவர் பொய்யை சொல்லுகின்றிருக்கிறார். ஆனால் அருகாமையில் இருக்கிற தெலுங்கானா, ஆந்திரா, ஒரிசா, பீகார், ஜார்க்கண்ட் போன மாநிலங்கள் எல்லாம் இன்றைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து இன்றைக்கு வேலை வாய்ப்பிலே அந்தந்த ஜாதிக்கு ஏற்றவாறு இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு தவறான செயல். ஆக உட்கட்சி பூசல் என்பது திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் எதிர்கட்சிகளை உடைப்பது, அந்த உட்கட்சி குழப்பங்களை ஏற்படுத்துவது, இது போன்ற செயல்களின் அடிப்படையிலே தான் இன்றைக்கி திட்டமிட்டு ஏறக்குறைய ஒரு இந்த ஐந்தாண்டு, அதாவது இந்த ஐந்து நான்கரை ஆண்டு காலத்தில் சென்ற ஆட்சியில் கொடுக்கப்பட்ட பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக சொன்ன அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இன்றைக்கு அந்த அறிக்கை ஆய்வு செய்து அந்த அறிக்கை எடுத்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை கொடுத்திருக்கலாம். ஆனால் இதுவரை திட்டமிட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்றப்படவில்லை. ஆக மு க ஸ்டாலினை பொறுத்தவரை வன்னியர் இனத்தின் மிகப்பெரிய ஒரு துரோகி. ஆக தனிப்பட்ட முறையில் இந்த வன்னியர் இனம் வாழக்கூடாது, இந்த வன்னியர் சமூகம் கல்வி வேலை வாய்ப்பிலே முன்னேறிவிடக்கூடாது என்பதிலே மு க ஸ்டாலின் என்பவர் உறுதியாக இருக்கிறார். ஆகவே இந்த இனத்துடைய மிகப்பெரிய ஒரு துரோகி மு க ஸ்டாலின் அவர்கள்.
இப்போ நீங்கள் இனத்தோட துரோகி ஸ்டாலின், மு க ஸ்டாலின் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறீங்க. கடந்த வாரம் நடந்த ஒன்றிய செயலாளர்களுடைய கூட்டத்தில் என்ன பேசுகிறீங்க? இந்த இனத்தோட துரோகி ஜி கே மணிட்டுங்க. ஜி கே மணி இந்த இனத்தோட துரோகியா இல்லை ஸ்டாலின் இந்த இனத்தோட துரோகியா?
ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக்கொண்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில், சமூக நீதி அடிப்படையில் இந்த சமுதாயத்திற்கு கொடுக்க வேண்டிய இடஒதுக்கீட்டை கொடுக்காமல் ஏமாத்துகின்றவர் மு க ஸ்டாலின் இந்த இனத்தினுடைய துரோகின்னு சொல்கிறோம். இந்த இனத்துக்காக நானும் பாடுபடுகிறேன் என்று சொல்லி ஒரு நாடகத்தை நடத்தி, ஐயாவின் பின்னால் நாடகத்தை நடத்தி இந்த கட்சியிலே சேர்ந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் இந்த கட்சியினுடைய தலைவர் பதவியை அனுபவித்துவிட்டு நாலு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்துவிட்டு இன்றைக்கு இந்த கட்சியினுடைய உட்கட்சி குழப்பத்திற்கு மூல காரணம் ஜி கே மணி அவர்கள்தான். இங்கே நடைபெறுகிற பிரச்சனைகள்லாம் பெரிதுபடுத்தி மு க ஸ்டாலின் அவர்களிடம் ஒரு மேலும் ஒரு தீய சக்தி ஒன்று இருக்கிறது. அந்த தீய சக்தியின் மூலமாக இதை பெரிதுபடுத்தி இன்றைக்கு, அதாவது சிறிய வயதில், குறிப்பாக ஒரு முப்பத்தைந்து வயதில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மத்திய அமைச்சரவையில் ஏறக்குறைய சுதந்திரம் அடைந்த அறுபத்தெட்டு ஆண்டு காலத்தில் யாரும் எந்த அமைச்சரும் செய்யாத ஒரு சாதனையை செய்து காட்டிய மிகப்பெரிய ஒரு திறமசாலி, அறிவு ஆற்றல் உள்ள ஒரு ஒரு அமைச்சரை உலக நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து ஐநா மன்றத்தில் பாராட்டியது. அப்படிப்பட்டவரை ஐயா அவர்களிடம் உங்கள் மகள் மீது, அதாவது உங்கள் மகன் இப்படி இல்லை அப்படி இல்லை, அவர் செயல்படுவது சரியில்லை என்பதெல்லாம் தவறான செயல்களை அவர் மீது ஐயா கிட்ட கொண்டு போய் தொடர்ந்து இவர் செய்து, குறிப்பாக இவருடைய தலைவர் பதவி என்னைக்கு போனதோ அன்னையிலிருந்து இந்த கட்சியை அழிக்க வேண்டும், இந்த கட்சியை உடைக்க வேண்டும் என்பதிலே இவருடைய பணி ஆரம்பமானது. அது இப்படிப்பட்ட ஒரு துரோகியை இந்த இனத்தினுடைய முதல் எதிரியாக இருக்கக்கூடிய நமது மு க ஸ்டாலின் அவர்கள் இவரை சரியாக பயன்படுத்தி கொண்டார். அதனுடைய விளைவு தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற இந்த உட்கட்சி பிரச்சனை.
இத்தனை ஆண்டு காலமாக இந்த கட்சிக்காக அரும்பாடுபட்ட தியாகச்சம்மல்னு ஐயாவாலே அடிக்கடி சொல்லப்படுகிற ஜி கே மணி அவர்களை ஒருமையிலையும் தகாத வார்த்தைகளை குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த வார்த்தையை ஒரு பொது மேடையில் பேசக்கூட தகுதி இல்லாத ஒரு வார்த்தையை நீங்கள் ஏன் அவ்வளோ வசைப்பாடுறீங்க அவரை?
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வார்த்தையை ரொம்ப நான் வந்து மேடை நாகரிகம் கருதி ஒரு நாகரிகமாக தான் அந்த வார்த்தையை பயன்படுத்தினேன். துரோகி என்பது ஒரு நாகரிகமான வார்த்தை தான்.
அது
ஆனால் அவர் செய்திருக்கக்கூடிய இந்த இனத்திற்கு செய்த துரோகத்தை நான் இன்னும் வேறு விதமாகலாம் நான் பேசியிருக்கணும்.
பேசுறீங்களே,
ஆனால் மேடை நாகரிகத்தை கருத்தில் கொண்டு தான் அவ்வளோ நாகரிகமாக நான் வந்து
கூட்டி கொடுத்த அப்படிங்கிறது நாகரிகமான வார்த்தை ஆகுமா?
அதாவது அதுதான் சொன்னேன் நான், இப்பொழுதும் சொல்கிறேன். இந்த பொது வெளியில் வெளிப்படையாக மேலும் நான் கூடுதலாக சிலதெல்லாம் சொல்ல வேண்டியது வரும். ஆனால் அது சொல்லாமல் தடுப்பதற்கு காரணம் எங்கள் மருத்துவர் ஐயாவும் சென்னையாவும் எங்களுக்கு கொடுத்த நாகரிகத்தின் அடிப்படையில் இப்பொழுதும் நான் நான் நாகரிகமாக பேச வேண்டும் என்பது தான் என்னுடைய நிலைப்பாடு. அதாவது எண்பதில் ஆரம்பித்த வன்னியர் சங்கம் எண்பத்தொன்பது வரைக்கும் போராட்ட காலங்கள், போராட்டம், சிறை, வழக்குகள், நீதிமன்றங்கள், துப்பாக்கி குண்டிலே இறந்து போனவர்கள், துப்பாக்கி குண்டிலே கை காலை இழந்தவர்கள், சொத்தை இழந்தவர்கள், இப்படி பல கொடுமைகளை சந்தித்த காலகட்டம் என்பது எண்பதிலிருந்து எண்பத்தொன்பது வரை. இந்த எண்பதிலிருந்து எண்பத்தொன்பது வரை இந்த இயக்கத்தின் பக்கமே திரும்பாதவர் ஜி கே மணி அவர்கள். அன்றைய காலகட்டத்தில் இருந்தவர்கள் இன்றைக்கும் ஐயாவின் அருகாமையில் இருக்கிறார் இல்லையா, பேராசிரியர் தீர பூத்தா அருள்மொழி அவர்கள்லாம்.
தீரன். ஆமாம் ஆமாம்.
அன்றைக்கு அவர்கள்லாம் வன்னியர் சங்க காலகட்டத்தில் கிராமந்தோறும் பட்டி தொட்டியெல்லாம் சென்று இயக்கத்தை வளர்த்தி போராட்டங்களை சந்தித்து சிறைக்கு சென்ற சிறைச்சார் தியாகிகள். இப்போ பூத்தா அருள்மொழியை சிறை செம்மல்னு சொல்லலாம். பேராசிரியர் தீரன் அவர்களுக்கு ஒரு அருமையான பட்டப்பேரை கொடுக்கலாம். பாட்டாளிமக்கள்கட்சி என்ற டைட்டில் கொடுத்தவரே பேராசிரியர் தீரன் தான். அப்படி ஆமா, அந்த கட்சி துவங்கணுன்னு அவர் தானே தலைவர்.
ஆரம்பகால தலைவர் தலைவர் தலைவர்
அப்போ இவர் வந்து முதன் முதலாக உள்ள நுழையும் போது மாநில தொண்டர் அணி செயலாளராக சேர்றார். சேர்ந்து பேராசிரியர் கூட சே அவர் கூடவே பயணித்து அவர் மேலே தவறான கருத்துக்களை எல்லாம் ஐயாவிடம் கொண்டு போய் சேர்த்து அவரை தலைவர் பதவியில் இருந்து எடுத்துவிட்டு இவர் அந்த இடத்துல போய் உக்காருகிறார். அது மட்டும் இல்லை, இந்த இயக்கத்தை வளர்த்தவர்கள் தமிழ்நாட்டில் மாவட்டம் முழுவதும் மிகப்பெரிய நெருக்கடியான காலகட்டத்தில் காவல்துறையினுடைய அடக்குமுறைகள், பொருளாதார பிரச்சனைகள், சிறைவாசம், குடும்ப பிரச்சனை, இவ்வளவுக்கு மத்தியிலும் இந்த இயக்கத்தை வளர்த்த தமிழ்நாடு முழுக்க இருந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள், மாவட்டத்தில் அளவில் இருந்த மிகப்பெரிய தளபதிகள் எல்லாம் இவர் இருந்த இந்த இருபத்தைந்து ஆண்டு காலத்தில் அடையாளம் தெரியாமல் அழித்து விட்டார். குறிப்பாக அது சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பூத்தா இளங்கோவனிலிருந்து கட்சி விட்டு வெளியேறிய வேல்முருகன், தமிழரசு, எடப்பாடி காவேரி, நெடுஞ்செழியன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இப்படி பட்டியலிட்டே போகலாம். குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால், சேலத்தில் வந்து பார்த்திபன் அவர் கேட்ட பொறுப்பு மாவட்ட துணை செயலாளர். அவர் கொடுத்திருந்தால் இன்றைக்கி அந்த கட்சியில் அவர் இருந்திருப்பார். ஆனால் அந்த பதவி கொடுக்காதனால அவர் வெளியில் போய் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்து மேட்டூர் தொகுதியில் இவருக்கு எதிராக நின்று இவரை தோற்கடிச்சிட்டு சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறார். அடுத்தபடியாக அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிறார். அதே போல் பெண்ணாகரம் தொகுதியில் பெரியண்ணன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தார். ஓரளவுக்கு அந்த பகுதியில் மக்கள் செல்வாக்கு கொண்டவர். அவர் கேட்டது வந்து ஒன்றிய சேர்மேன், அதை கொடுத்திருந்தால் இந்த கட்சியில் அப்படி தான் இருக்கும். பெண்ணாகரம் சட்டமன்ற தொ தொகுதியில் திமுக என்கின்ற ஒரு கட்சியே கிடையாது. இவர் அந்த சேர்மேனுக்கு அவருக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பை தடுத்து ஐயாவிடம் ஒன்றுக்கு ப பல மடங்கு போட்டு கொடுத்து அவர் கட்சி விட்டு வெளியேற்றினாங்க. அவர் திமுகவுக்கு போனார். அந்த சந்தர்ப்பத்தை பார்த்து அவருக்கு மாவட்ட செயலாளர் கொடுத்தாங்க. மாவட்ட செயலாளர் கொடுத்து சட்டமன்ற உறுப்பினர் சீட்டு கொடுத்தாங்க. அவர் ஜெயிச்சு சட்டமன்ற உறுப்பினர் வந்தார். ஆக இந்த இருபத்தைந்து ஆண்டு காலத்தில் இவர் கட்சியை நாம் வளர்த்தணும்னு சொல்கிறாரு, விசுவாசியாக இருந்தேன்னு சொல்கிறாரு. எதன் அடிப்படையில் நீ கட்சியை வளர்த்தீங்க? எதன் அடிப்படையில் நீ வந்து இது வரைக்கும் நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் மருத்துவர் சின்னையா அவர்கள் பசுமை தாயத்தினுடைய பொறுப்பில் இருந்தார், இளைஞரணி பொறுப்பில் இருந்தார். இப்போ வந்து கட்சியினுடைய தலைவராக மூன்று ஆண்டு காலம் இருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய பிரதான பிரச்சனைகளை வைத்து எல்லா மாவட்டத்திலையும் போராட்டம் பண்ணியிருக்கிறார். சில நெய்வேலி போன்ற சில இடங்களில் சிறைக்கு சென்றிருக்கிறார். நீ எங்கேயாவது ஒரு போராட்டத்தை எந்த மாவட்டத்திலேயாவது மக்கள் பிரச்சனையாக போராடி ஏதாவது ஒரு நாள் ஜெயிலுக்கு போனது உண்டா?